கரண தண்டம் சொல்லுவாங்கம்மா, அதாவது மனதை அடக்குதல் அப்படின்ட்டு. அடுத்தது தமம் சொன்னாக்கா புறக்கரண தண்டம், அதாவது புலன்களை இந்திரியங்களை அடக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கம்மா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விடல். விடல்னு சொன்னாக்கா வந்து அம்மா என்ன சொன்ன?
பொன் தமம் விடல் பொன் பொன்.
சாரிங்கம்மா கொஞ்சம். அதாவது பொன், பணம், பொருள், பெண் இது மேல இருக்கக்கூடிய பற்றுகளை விடலே வந்து விடல்னு சொல்றாங்கம்மா. சகித்தல், சகித்தலுக்கு என்னடி சொன்ன? காமம், கோபம், மதம், மாச்சரியம் போன்ற விஷயங்களை வந்து அடக்குதலே சகித்தல்னு சொல்றாங்கம்மா. அடுத்து சமாதானம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம ஏற்கனவே மனதை அடக்கணும்னு சொன்னோம். அடுத்தது வந்து புலன்களை அடக்கணும் அப்படின்னு சொன்னோம். இந்த அடக்கப்பட்ட மனதை வந்து நம்ம வந்து இறைவன் மேல அகமுகமா செலுத்துதலே சமாதானம். சிரத்தை அப்படின்னு சொன்னாக்கா குருவின் மேலும் குரு சொன்ன வாக்கியத்தின் மேலும் வேதத்தின் மேலும் மிகுந்த சிரத்தை வைப்பதே சிரத்தைன்னு சொல்றாங்கம்மா. இப்ப இந்த தகுதிகள்லாம் அடுத்தது வந்து முமூர்ச்சித்துவம் சொல்லக்கூடிய முக்தி மேல் இச்சை. அப்போ வந்து சீடன் கண்டிப்பா என்ன தகுதிகள் இருந்தாலும் கண்டிப்பா நம்ம முக்தி அடையணும்னு ஒரு இச்சை இருக்கணும். இச்சை இருந்தா மட்டுமே அதை நம்மளால சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த 4 சதுட்டியங்களையும் முக்கியமா சொல்றாங்கம்மா. இது வந்து இது சீடனுக்குன்னு இல்லை, இதை நம்மளோட நம்ம பொருத்தி பார்த்து இத்தனை தகுதிகளும் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணுமா. அடுத்தது வந்து இதுல கோடியில் ஒருத்தனாம் புருடனாமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நான் வளவலன்னு பேசலாமா. நேற்று ஒரு அம்மா கேட்டாங்க, நமக்கு காமிச்சு கொடுத்தது தான் இறைவனா, அப்ப வந்து எனக்கு அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்கம்மா. அப்போ வந்து எனக்கு அது கொஞ்சம் அந்த இடத்துல என்ன அது குறையுது அப்படின்னு சொல்லும்போது இந்த அந்த சொல்கிற அடியாருடைய தொடர்பும் இந்த சாதன சதுஷ்டியங்களும் நம்ம கிட்ட அதை பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு தோணுதுங்கம்மா. அவங்க வந்து சொல்கிறாங்க, ஒரு புக்கில் நான் படித்தேன், இது யாருக்குமே லபிக்காதாமே, அந்த ஆத்ம ஞானம்ன்றது யாருக்கும் லபிக்காதாமே, யாருக்கோ ஒருத்தருக்கு தான் லபிக்குமாமே அப்படின்னு நான் படித்தேன், அதனால நான் எதுவும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது கேட்டோடனே கஷ்டமாயிடுச்சு. அம்மா, நீங்கள் இந்த குரு மார்க்கத்துக்கு வந்து உபதேசம் பெற்று இறைவனை தெரிஞ்சுக்கினீங்க, நீங்கள் தான் அந்த கோடியில் ஒருத்தர், அதனால நீங்கள் தான் நம்ம தான் அந்த கோடியில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி நானே என்னை வந்து இது பண்ணிக்கினேங்கம்மா. ஸோ இந்த சதுஷ்டியங்கள்லாம் நமக்கும் இருக்கணும். இந்த ஆத்ம ஞானத்தை புரியணும்னு சொன்னாக்கா இதை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும்னு சொல்லி அப்படி கேட்டுக்கிறேம்மா. அடுத்து குருவும் சிஷ்யனும் என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்மா.
அதோ அந்த ராகவா, அதோ அந்த புழுவை பாரு. அத பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
ஐயோ பாவம், அது வெயில்ல ரொம்ப கஷ்டப்படுதுமா.
ஆமா, அந்த புழு வெயில்ல துடு துடிச்சு குளிர்ச்சிக்காக அது ஏங்குது. அது போல ஜென்ம ஜென்மமா பல பிறவிகள் எடுத்து துக்கத்திலிருந்து விடுபட ஞானத்தை தேடி சத்குருவை நோக்கி ஓடி வந்தான் சீடன்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய், உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன், இனி நீ கதியே.